கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, உங்களை யாவரையும் இந்த நாளில் சந்திப்பதிலே நான் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவுக்குள் நீங்கள் யாவரும் சந்தோஷமாய் சமாதானமாய் இருப்பீர்கள் என்று விசுவாசிக்கிறேன். இந்த நாளிலே தேவன் நமக்கு தந்திருக்கிற நல்ல வசனத்துக்கு நேராய் நாம் கடந்து செல்லலாம். நீதிமொழிகள் பத்தாவது அதிகாரம் அதனுடைய மூன்றாவது வசனம். கர்த்தர் நீதிமான்களை பசியினால் வருந்த விடார். ஆமேன். கர்த்தர் நீதிமான்களை பசியினால் வருந்த விடார். தேவனுடைய பிள்ளைகளாய் காணப்படுகிறவர்கள், தேவனுக்கு கீழ்ப்படிந்து தேவனுடைய நீதி நியாயங்களை செய்கிறவர்கள், தேவனுடைய வார்த்தையின்படி கீழ்ப்படிந்து நடக்கிறவர்கள் நீதிமான்கள். அவர்களுக்கு என்ன பலன் உண்டாகும் என்று சொல்லுகிறார்? நீதிமான்களை பசியினால் வருந்த விடார். உலகத்தின் சைடில் நாம் பார்க்கும்போது உணவு பசி, ஆவிக்குரிய பக்கத்திலே நாம் பார்க்கும்போது அவனுடைய வார்த்தை என்ற பசி. ஆமென். நிறைவான வார்த்தை, நிறைவான ஆசீர்வாதம், நிறைவான வாக்குத்தத்தம், நிறைவான சந்தோஷம், நிறைவான மகிழ்ச்சி பசியினால் வருந்த விடார். ஆமென். ஒருபோதும் அவனுடைய வார்த்தை கிடைக்கவில்லையே, ஒருபோதும் தேவனுடைய சமாதானம் கிடைக்கவில்லையே, ஒருபோதும் தேவன் அருளுகிற கிருபை கிடைக்கவில்லையே, ஒருபோதும் தேவன் நமக்கு தருவேன் என்று சொன்ன நன்மைகள் கிடைக்கவில்லையே என்று அவர் வருந்த விடுவதில்லை. அது மாத்திரமல்ல, உணவு என்ற பசி ஒருபோதும் தேவன் ஒன்றுக்கும் கை ஏந்த விடாமல், ஒருபோதும் தேவன் ஒன்றுக்கும் எதிர்பார்க்க விடாமல் தேவனுடைய நீதிமான்களை சம்பூர்ணமாய் ஆசீர்வாதமாய் திருப்தியடைய பண்ணுகிற தேவன். ஆமென். இஸ்ரவேல் ஜனங்களை நாம் பார்க்கும்போது காலையில் அவர்களுக்கு என்ன கிடைச்சது? மன்னா. அவர்கள் எதிர்பார்க்காமல், அவர்கள் அதை குறித்து சிந்திக்காத இடத்திலிருந்து அவர்களுக்கு மன்னாவை தேவன் கொடுத்தார். நாடு கடத்தப்பட்டு தீவிலே இருக்கும்போது அங்கே அவர் போஷித்தார். ஆமேன். அப்படியெல்லாம் செய்ய முடிந்த நம்முடைய தேவனுக்கு அவருடைய பிள்ளைகளாய் அவருடைய சொந்த ஜனமாய் காணப்படுகிற நம்மை அவர் வருந்த விட மாட்டார். உணவுக்காக, உடைக்காக, உதவிக்காக, நன்மைக்காக வருந்த விடுகிற தேவன் அல்ல. வசனம் சொல்கிறது, கர்த்தர் நீதிமான்களை பசியினால் வருந்த விடார். பசி, நான் முதல்ல சொன்னது போல தான், ஆவிக்குரிய பசி, உலகத்துக்குரிய பசி, எந்த பசியிலும் அவர் வருந்த விட மாட்டார். தேவைக்கு மேலாக நிறைவான ஆசீர்வாதத்தை அவர் தந்து நம்மை வழிநடத்த வல்லமையுள்ள தேவனாய் காணப்படுகிறார். எதை குறித்தும் அவர் வருந்த விடுகிற தேவன் அல்ல. நீதிமான்களாய் நாம் இருப்போமே ஆனால் தேவனுடைய பிள்ளைகளாய் நாம் இருப்போமே ஆனால் நிச்சயம் அவர் வருந்த விட மாட்டார். தேவைக்கு அதிகமான ஆசீர்வாதங்களை, நன்மைகளை அவர் நிச்சயம் தருவார். உங்களுடைய கரங்களை அவர் நிரம்ப பண்ணுவார். திருப்தியாய் இருக்க அவர் கிருபை செய்வார். திருப்தியான சமாதானத்தை நம்முடைய வாழ்க்கையில் அவர் தந்து நம்மை ஒருபோதும் கலங்க விடாமல் நிச்சயமாய் வழிநடத்தி கொண்டு போக வல்லமையாய் காணப்படுகிறார். நாம் நீதிமான்களாய் இருப்போம், நீதியின் கிரியைகளை செய்வோம், நீதியை நிறைவேற்றுவோம், ஆண்டவருடைய பாதையிலே நடப்போம். நிச்சயம் தேவன் ஒருபோதும் நம்மை வருந்த விடமாட்டார்.